ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வேதாச்சலம் வந்து சிவானியோட ஜாதகத்தை பார்க்குறாங்க. அவன் நினச்ச மாதிரியே சயின்டிஸ்ட்டாக வருவா, நல்லா படிப்பா, அப்பா அம்மாவுக்கு வந்து நல்ல பேர் சேர்த்து கொடுப்பான்னு சொல்கிறாங்க. சண்முகத்தோட ஜாதகத்தை பார்க்குறாங்க. சண்முகத்துக்கு இதுக்கப்புறம் குழந்தை பிரச்சனை எதுவுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து என்னோட ஜாதகமும் பிரீத்தியோட ஜாதகமும் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கார்த்திகோட ஜாதகத்தை பார்த்து சொல்கிறாங்க, உலகம் சுற்றும் வாலிபன், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. பிரீத்தியோட ஜாதகத்தை பார்க்குறாங்க. உங்க ஜாதகம் நல்லா தான் இருக்குது, சில அப் அண்ட் டவுன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னியோட ஜாதகத்தையும் சக்தியோட ஜாதகத்தையும் பார்க்க சொல்கிறாங்க. சக்தியோட ஜாதகம் வந்து தொட்டது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. பொன்னியோட ஜாதகத்தில் வந்து புகுந்த வீட்டுக்கு நல்ல பேர் சேர்த்து கொடுப்பான்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். கல்யாண நாள் வருதுல, அன்னைக்கு தான் வரலட்சுமி நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு கோயிலில் ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கோங்க. கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. வரலட்சுமி பூஜை வந்து சாயங்காலம் பண்ணுங்க, மங்களமான பொருள்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களும் ஓகே சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து வேதாச்சலம் வீட்டில் விடுறதுக்காக வராரு. அப்போ வேதாச்சலம் வந்து சொல்கிறாரு, உங்கள் மருமக பொன்னிக்கு வந்து தாலி தோஷம் இருக்குது, அதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சிறு விரிசல் இருக்கும், குடும்பத்திலேயே சிறு விரிசல் இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணீங்கன்னா சரியாயிடும்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவை காட்டுறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா சொல்கிறாங்க, கல்யாண நாள் அது மாதிரி ரெண்டு பேரும் மாலை மாத்துறதுல என்னமா ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து கடுப்பாயி ஃபோனை வச்சிடுறாங்க. கார்த்திகையும் சக்தியும் காட்டுறாங்க. கார்த்திக் வந்து சக்தி கிட்ட சொல்றாங்க, உன் கல்யாண நாள் அதுமா பொண்ணுகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிடு, அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்றாங்க. சக்தியும் பொன்னியும் ரூம்ல காட்டுறாங்க. சக்தி வந்து தலைவலியில உட்காந்துட்டு இருக்காரு. பொன்னி வந்து தைலம் தேய்ச்சி விடுறாங்க. சக்தி வந்து பொன்னியை வந்து ரொமான்டிக்கா பாக்குறாரு.